வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் ஆண்டவரின் தன்மை என்ன என்பதனை அறிகிறோம். மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே நாம் ஆண்டவர் எத்தகைய தன்மையோடு இருக்கிறார், அந்த தன்மையை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற காரியத்தை இந்த வார வாசகங்கள் ஊடாக பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் அவரை தவிர வேறு தேவன் இல்லை என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவருடைய உரிமை சொத்து நாம் என்கிறதனையும், மூன்றாவது வாசகத்தின் வழியாக கடவுளின் பிள்ளைகளின் மனப்பான்மையை நாம் கொண்டிருக்கிறோம் என்கிறபடியும், நான்காவது நற்செய்தியின் வழியாக தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நாம் அனைவருக்கும் திருமுழுக்கு கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் இந்த வார வாசகங்கள் ஊடாக உணர்ந்து கொள்கிறோம். முதல் வாசகம் நமக்கு இணைச்சட்ட நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே மோசே தெளிவாக எழுதுகிறார், ஆண்டவரை தவிர வேறு தேவன் இல்லை. அவரே விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின தேவன், அவரே விண்ணுலகுக்கும் மண்ணுலகுக்கும் தேவனாயிருக்கிறவர். ஆண்டவர் யார் ஆளுகை செய்கிறாரோ அவரே தேவனாயிருக்கிறார். யார் நம்மை ஆளுகை செய்கிறார்கள்? இந்த உலகத்தில் மனுஷர்கள் அல்ல, இவர்கள் இன்று தோன்றி நாளை மறைகிறவர்கள். ஆனால் ஆண்டவர் தன்னுடைய நியமங்களை ஏற்படுத்தி, கட்டளைகளை ஏற்படுத்தி, அவைகள் காலங்காலமாய் இந்த உலகத்தை ஆளும்படியாக அவர் உண்டாக்கி இருக்கிறார். அதனாலே ஆண்டவருடைய கட்டளைகள் என்ன என்பதனை அறிந்து அவைகளை நம்முடைய உள்ளத்தில் நிறுத்தி அதன்படி வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்கிற பொழுது நாம் நெடு நாள் வாழக்கூடிய ஜனங்களாய் மாறுகிறோம் என்கிறதனை முதல் வாசகம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக ஆண்டவர் என்கிறவர் ஆளுகை செய்கிறவர். ஆளுகை செய்கிறவர் என்றால் இந்த உலகத்திலே இப்பொழுது ஆளுகை செய்து கொண்டிருக்கிற மனுஷர்களை அவர் சொல்லவில்லை. காலங்காலமாக மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் நடத்தி வருகிற, நிர்மாணித்து வருகிற அந்த தேவனை அவர் ஒரே ஒருவராகவே இருக்கிறார். சகலரும் அவரவருக்கு புரிந்த வகையில் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தேவனை, அந்த தேவனுடைய கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது அவைகளை நம்முடைய உள்ளத்தில் இருத்தி இந்த உலகத்தை ஆளுகை செய்கிற பிரின்சிபல்ஸை, கொள்கைகளை நம்முடைய இருதயத்தில் நிறுத்தி அவைகளின்படி வாழ்ந்தார், இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் என்று பொருள். இறைவனோடு இணைந்து வாழுகிறது என்பது இயற்கையோடு இணைந்து வாழுகிறது. இயற்கையில் ஆயிரக்கணக்கான சட்டங்களும் திட்டங்களும் இருக்கிறது. அவைகளை உணர்ந்து அவைகளின்படி நடக்கிற பொழுது நாம் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து மண்ணில் நெடு நாள் வாழ்கிறவர்களாக இருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக உணர்ந்து கொள்கிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக, அதாவது திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம், ஆண்டவர் நம்மை உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்மை இந்த உலகத்திலே அவர் படைத்தது, நம்மை இந்த உலகத்திற்கு அவர் நம்முடைய தாயும் தகப்பன் வழியாக அனுப்பியிருக்கிறது. அவர் நம்மை தம்முடைய உரிமை சொத்தாக கருதினதினாலே இந்த உலகத்திற்கு அவருடைய மகனை அனுப்புகிறது போல, மகளை அனுப்புகிறது போல நம்மையும் அனுப்பி இருக்கிறார். ஆகவே நாம் அவருடைய உரிமை சொத்தாக இருக்கிறோம், அவருக்கு உரியவர்களாக இருக்கிறோம். நாம் நமக்கு உரியவர்கள் அல்ல. நம்முடைய சரீரம் தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக அவருடைய உரிமை சொத்தாராய் இருக்கிறதினாலே நாம் நீதி, நேர்மை, பேரன்பு உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் நீதியும் நேர்மையும் பேரன்பும் உடையவர்களாக இருக்கிற பொழுது அந்த வசனத்திலே சொல்லப்பட்டபடி அவருடைய சொல்லும் கட்டளையும் நடக்கும். அவர் சொல்ல ஆகிறது, அவர் கட்டளையிட நிற்கிறது என்று வசனம் சொல்லுகிறபடி நமக்குள்ளே அவருடைய ஆவி இருக்கிறதுனாலே, நமக்குள்ளே அவருடைய தூய ஆவி இருக்கிறதுனாலே நாமும் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகளிலிருந்து என்ன சொல்லுகிறோம் என்கிறதனை குறித்து நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய கட்டளைகளை குறித்து நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படி அவருடைய நீதியை செய்து, அவருடைய நேர்மையை செய்து, அவருடைய பேரன்பை வெளிப்படுத்தி, அவர் சொல்ல சொல்லுகிறதை சொல்லி, அவருடைய கட்டளையின்படி நாம் கட்டளையிட அவருக்கு அஞ்சி நடக்கிறவர்களுக்கு, அதாவது அவரது நியமங்களின்படி நடக்கிறவர்களுக்கு நல வாழ்வு உண்டாயிருக்கிறது என்கிற காரியத்தை நாம் இந்த வார திருப்பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். ஆமென். ஆக நாம் ஆண்டவருடைய சட்டத்தின்படி நடக்கிற பொழுது, இயற்கையின் சட்டத்தின்படி நடக்கிற பொழுது, ஆண்டவரின்படி காரியங்களின்படி நடக்கிற பொழுது நாம் நீடித்த வாழ்வு உடையவர்களாய், நெடிய வாழ்வு உடையவர்களாய் இருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். நாம் இப்படி அவருடைய உரிமை சொத்தாய் இருக்கிறோம். அவர் நமக்கு தகப்பனாய் இருந்து காரியங்களை செய்கிறதினாலே நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக பவுல் ரோமையருக்கு எழுதுகிற பொழுது கற்றுக்கொள்ளுகிறோம். நாம் ஆண்டவரின் ஆவியால் இயக்கப்படுகிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் தீய ஆவிகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காமல் நம்முடைய புத்தியிலே தெளிவாயிருந்து நாம் ஆண்டவருடைய ஆவி எதுவோ, தூய ஆவி எதுவோ, அதனுடைய ஆவிக்கு நாம் இயக்கத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும், அதற்கு இயங்க வேண்டும். தூய ஆவி நம்மளிடத்திலே இயங்குகிற பொழுது தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கிற உரிமையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதற்கு தூய ஆவியானவரை சான்றாய் இருக்கிறார் என்று இந்த நாளின் வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக நாம் ஆண்டவருடைய மனப்பான்மையை கொண்டிருக்கிறோம். நாம் ஆண்டவருடைய உரிமை சொத்தாய் இருக்கிறதினாலே, அவரிடத்திலிருந்து நாம் வந்திருக்கிறதினாலே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் அவர் ஒருவனாய் தேவனாய் இருக்கிறதினாலே, அவரே சகலத்தையும் படைத்து நிர்மாணித்ததினாலே அவரிடத்திலிருந்து வந்திருக்கிற நாம் அவருடைய உரிமை சொத்தாகவும் அவருடைய பிள்ளைகளாகவும் இருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிற பொழுது அவரை நாம் அப்பா என்று அழைக்கிறோம். அவரை நாம் அப்பா என்று அழைக்கிற பொழுது நமக்கு உரிமை உண்டாய் இருக்கிறது. அந்த உரிமைகளை நாம் கிறிஸ்துவின் பங்காளிகளாய் இருக்கிறோம். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று பொருள். ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆண்டவருடைய அனைத்து கிருபைகளும் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆக கிறிஸ்துவின் பங்காளிகளாய் கிறிஸ்து நமக்கு காட்டப்பட்டது போல, இயேசு நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது போல, இயேசுவினிடத்துல என்னென்ன தன்மைகள் இருந்ததோ அத்தனை தன்மைகளையும் நாம் கொண்டிருக்கும்படியாக பங்காளிகளாக நாம் இருக்கிறோம் என்கிற காரியத்தை இந்த நாளில் நாம் இரண்டாவது வாசகத்தின் மூன்றாவது வாசகத்தின் வழியாக உணர்ந்து கொள்ளுகிறோம். பவுல் ரோமையருக்கு எழுதுகிற பொழுது எப்படி தெளிவாக எழுதுகிறார், நீங்கள் கடவுளின் ஆவியால் இயக்கப்பட்டு அப்பா என அழைக்கிற உரிமையை பெற்றிருக்கிறதினாலே நாம் கிறிஸ்துவின் பங்காளிகளாய் மாறி போகிறோம். இப்படி கிறிஸ்துவின் பங்காளிகளாய் மாறி போறோம். நாம் அவருடைய உரிமை சொத்தாக விளங்குகிற நாம், அவராலே உண்டாக்கப்பட்டிருக்கிற நாம் தந்தை, மகன், தூய ஆவியினாலே அனைவருக்கும் திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதனை நற்செய்தி வாசகத்தின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். திருமுழுக்கு கொடுக்கிறது என்பது ஆண்டவருக்குள்ளே ஜனங்களை அர்ச்சிக்கிறது என்று பொருள். விண் மண்ணுலகத்தின் அதிகாரம் அவருக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணிலும் மண்ணிலும் அதிகாரம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது, இந்த உலகத்தில் எதெல்லாம் கட்டுகிறீர்களோ, மண்ணில் எதெல்லாம் கட்டுகிறீர்களோ அதில் விண்ணுலகிலும் கட்டப்பட்டதாக இருக்கும். எங்கே இதெல்லாம் அவிழ்க்கிறீர்களோ, எதெல்லாம் இங்கே அவிழ்க்கிறீர்களோ அதெல்லாம் விண்ணுலகத்திலும் அவிழ்க்கப்பட்டதா இருக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆக அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து, அவருடைய நியமங்களை கடைபிடித்து நாம் வருகிற பொழுது நாம் சொல்ல ஆகிறது, நாம் கட்டளையிட அது நிற்கிறது. நமக்கு விண்ணிலும் மண்ணிலும் அதிகாரம் தரப்பட்டிருக்கிறது என்கிறதனை இந்த வார வாசகம் நமக்கு உணர்த்துகிறது. இப்படி நாம் அவருடைய கட்டளைகளின்படி நடந்து, அவருடைய கட்டளைகளின் நியமங்களின்படி நடந்து, அவருடைய நீதி, நேர்மை, நியாயத்தை எடுத்துரைத்து, அவருடைய பிள்ளைகளாகி, அவருடைய உரிமை சொத்தாகி, கிறிஸ்துவின் பங்காளிகளாக நாம் இருக்கிற பொழுது அனைவரையும் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நாம் சீடராக்குகிறோம். முதலாவது நாம் சீடராகிறோம், பின்பு அடுத்தவர்களை சீடராக்குகிறோம். ஆக நாம் சீடராயிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய், உரிமை சொத்தாய் மாறி, அவருக்கு உரியவர்களாய் நாம் மாறி, தேவனிடத்திலே மிகவும் பிரியமுள்ளவர்களாய் மாறி, தேவனுடைய சீடராகி, தேவனுடைய பிள்ளையாகி, தேவனுடைய உரிமை சொத்தாகி நாம் இருக்கிறோம். அப்படி தேவனை அறியாத ஜனங்களுக்கு நாம் அவர்களுக்கு அவருடைய அன்பை, தேவனுடைய அன்பை எடுத்துரைத்து, அவருடைய நீதியை எடுத்துரைத்து, அவருடைய நேர்மையை எடுத்துரைத்து, அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் நாம் கடைபிடிக்கிறபடி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, நாம் கடைபிடிக்காதபடிக்கு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாதபடியினாலே அவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை தேவனுடைய சீடராக்கும்படியாகவே நாம் இந்த நாளில் ஒவ்வொரு கடவுளின் திருவிழாவை கொண்டாடுகிற பொழுது நாம் அறிவிக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வாசகத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை தவிர வேறு தேவன் இல்லை என்பதனை நாங்கள் அறிந்து ஆண்டவரே, உம்முடைய சட்டங்களின்படியும் திட்டங்களின்படியும் நியமங்களின்படியும் வாழ்ந்து ஆண்டவரே, அப்பா நாங்கள் உமக்கு உரிமை சொத்தாக மாறி ஆண்டவரே, உமக்கு உரிமை சொத்தாக நாங்கள் மாறி இருக்கிறதினாலே ஆண்டவரே, உம்முடைய காரியங்களாகிய நீதி, நேர்மை, அன்பு, நியமங்களை கடைபிடித்து ஆண்டவரே, ஜனங்களுக்கு போதித்து ஆண்டவரே, அப்பா எல்லோருக்கும் ஆண்டவரே, நாங்கள் கடவுளின் பிள்ளைகளுடைய மனப்பான்மையை கொண்டிருந்து அவர்களுக்கு அதை காண்பித்து தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அனைவரையும் உம்முடைய நாமத்தினாலே சீடராக்குகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. அப்பா, எங்களாலே அது கூடாது ஆண்டவரே, உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளே இருக்கிறதினாலே அது நிச்சயமாய் ஆகுமானபடியினாலே இதோ கரங்களை உயர்த்தி உம்முடைய கரத்திலே எங்களை தந்து செபிக்கிறோம். உமக்கு பிரியமானவர்களாய் மாற்றி ஆண்டவரே, உம்முடைய உரிமை சொத்தாக, உம்முடைய பிள்ளையாக, கிறிஸ்துவின் பங்காளிகளாக நீர் எங்களை மாற்றி அப்பா சகலரையும் சீடராக்குகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களையும் சீடராக்கி விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்லமை பரிணாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.